ஒரு சின்ன கிராமத்துல சண்முகங்கிறவரு வசிச்சு வந்தாரு. அவரு சொந்தமா ஒரு மசால் தோசை கடையை போட்டிருந்தாரு. கடை வைக்கிறதுக்கு இடம் இல்லாதனால தன்னோட வீட்டு முன்னாடியே அந்த மசால் தோசை கடையை போட்டிருந்தாரு. ஆனா அவர் கடைக்கு எந்த ஒரு கஸ்டமரும் வரல. அவரு ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தாரு.
நானும் ரெண்டு நாளா கடை போட்டு போட்டு பார்க்குறேன், ஒருத்தர் கூட என் கடைக்கு வந்து சாப்பிட மாட்டேங்கிறாங்க. ச்சே, ரெண்டு நாளா என் தோசைகள்லாம் வீணா போனதுதான் மிச்சமே தவிர யாரும் வந்து வாங்கி சாப்பிடல. கடவுளே, எனக்கு ஏன் இந்த கவலையை கொடுக்குற? எனக்கிட்ட ஒருத்தராச்சும் வந்து வாங்கி சாப்பிட மாட்டாங்களான்னு மனசு ரொம்ப வருத்தமா இருக்கு கடவுளே. பாட்டிமா, பாட்டிமா.
என்னப்பா, என்ன எதுக்கு நிக்க சொல்ற? என்ன வேணும்ப்பா?
பாட்டிமா, இந்த மசால் தோசை ஒன்று மட்டும் வாங்கி சாப்பிட்டு பாருங்க பாட்டிமா, ரொம்பவே அருமையா இருக்கும். என் கடைக்கு எந்த கஸ்டமருமே வர மாட்டாங்க. தயவு செஞ்சு நீங்களாவது ஒரு தோசை வாங்கி சாப்பிட்டு பாருங்க.
என்னது, யார் உன் கடைக்கு வரலைங்கிறதுக்காக நான் இந்த தோசையை வாங்கி தின்னுட்டு நான் சாகுறதா? நீ எப்படி இந்த தோசையை போட்டு வச்சிருக்க யாருக்கு தெரியும்? இதெல்லாம் நம்பி நான் சாப்பிட்ற மாதிரி இல்லப்பா. ஆளை விடு, நான் போயிட்டு வரேன். வர்றவங்க எல்லாரும் இந்த மாதிரியே தான் சொல்லிட்டு போயிட்டு இருந்தாங்க.
ஒரே ஒரு தடவை என் தோசையை சாப்பிட்டு பார்த்தா போதும், அவங்க எல்லாத்துக்கும் என் தோசையோட டேஸ்ட்டு கண்டிப்பா பிடிக்கும். ஆனா ஒரு தடவை கூட யாரும் வாங்கி சாப்பிட மாட்டாங்களே, ச்சே.
ரொம்ப நேரம் காத்திருந்தும் அவரோட கடைக்கு யாரும் வரல. அதனால அவர் மன உளைச்சலாகி வீட்டுக்கு முன்னாடியே உட்காந்துருந்தாரு. அப்ப அந்த பக்கமா ஒரு பாட்டி வந்தாங்க. திடீர்னு அந்த பாட்டி மயக்க போட்டு விழுந்துட்டாங்க.
ஐயோ அம்மா, என்னம்மா ஆச்சு? எப்படி இப்படி மயக்கம் போட்டு விழுந்துட்டீங்க? ஐயோ கடவுளே, என்னாச்சு தெரியலையே, போய் தூக்கி விடுவோம். அம்மா என்னங்கம்மா இப்ப நடுராத்துல எங்கிட்ட நடந்து வந்து இப்படி மயக்கம் போட்டு விழுகுறீங்க? நான் இருக்கவும் சரியா போச்சு.
அது ஒன்றும் இல்லைப்பா, நேத்துலேருந்து வேலை வேலைன்னே அலைஞ்சிக்கிட்டு இருந்தேனா, அதனால சரியா சாப்பிடல, அதனால தான் மயக்கம் போட்டு விழுந்துட்டேன்னு நினைக்கிறேன். சரி சரி விடு, அதனால என்ன, நான் கிளம்பிக்கிறேன்ப்பா, மெது மெதுவாக அப்படியே நடந்து போய்க்குவேன்.
என்னங்கம்மா நீங்க காலையில இருந்து வேலை பார்த்துக்கிட்டே இருந்தேன்னு சொல்றீங்க. வேலை வேலை பாட்டுல இருந்தாலும் சாப்பிடணும்ல, கொஞ்சம் பொறுங்க.
அவன் அந்த பாட்டிக்கு சூடா அந்த மசால் தோசையை சுட்டு கொடுத்தான்.
அம்மா இந்தாங்கம்மா, இதுல சூடா மசால் தோசை இருக்குது, இதை சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்க வெளியே போங்க. என்ன பார்த்து நடந்து போங்கம்மா. உங்க கூட யாராவது இருந்தா துணைக்கு கூட்டிட்டு வர வேண்டியதானே. முதல்ல நீங்க சாப்பிடுங்க, என்னைக்கு சாப்பாடு தான் முக்கியம். சாப்பாடை விட்டுட்டு வேலை வேலைன்னு தெரிஞ்சுக்கிட்டு இருக்காதீங்க.
அந்த பாட்டியும் அந்த தோசையை வாங்கி சாப்பிட்டாங்க. அந்த தோசையோட டேஸ்ட் ரொம்பவே அருமையா இருந்தது. ஆகா, இந்த தோசை ரொம்பவே அருமையா இருக்குப்பா. நல்லா உன் கடை ஓடணுமே, பரவாயில்லையே. இப்படி தோசை போட்டா யார் தான் உன்கிட்ட வாங்கி சாப்பிடாம இருப்பா? எனக்கே நாக்குல எச்சி ஊறுது.
ஏமா அதை கேக்குறீங்க? என் கடை ஒன்றும் அப்படிலாம் ஓடுறதே கிடையாது. இது நாள் வரைக்கும் யாருமே கடையில் வந்து வாங்கி சாப்பிடவே கிடையாது. நீங்க தான் மொதல் கஸ்டமர்னு கூட நான் சொல்லலாமா. நானும் ரெண்டு நாள் அந்த கடையை போட்டு போட்டு பார்க்குறேன், யாருமே வந்து சாப்பிட்ட பாட காணாமா. ஒரு தடவை சாப்பிட்டு பார்த்தா தானே இதோட டேஸ்ட் என்னன்னு தெரியும். ஆனால் யாருமே சாப்பிட மாட்டேங்கிறாங்க.
கண்ணு, நான் ஒன்று சொல்கிறேன், தப்பாக நினச்சிக்காத. இந்த தோசையை நீ உனக்குள்ளே வச்சிட்டா உனக்குள்ளே முடிஞ்சு போயிடும். இதை நான் சொல்கிற மாதிரி பண்ணு. இன்னைக்கு ராத்திரி இந்த தோசையெல்லாம் சுட்டு கொண்டு போய் எல்லா வீட்டுக்கும் ஃப்ரீயாக கொடு.
ஒவ்வொரு தோசையும் எல்லா வீட்டுக்கும் கொண்டு போய் கொடுத்தேன்னா அவங்க கண்டிப்பா அந்த தோசையை ருசி பார்ப்பாங்க. நீ இலவசமா கொடுக்கறனால கண்டிப்பா அதை வாங்கிக்குவாங்க. அந்த ருசி நல்லா இருந்துச்சுன்னா ஆட்டோமேட்டிக்கா அவங்க உன் கடையில வந்து வாங்கி சாப்பிட போறாங்க. நான் சொல்ற மாதிரி பண்ணு, கண்டிப்பா உன் கடைக்கு கூட்டம் வருதா இல்லையான்னு மட்டும் பாரு.
ஆனா அம்மா, நான் இப்படி பண்ணுனேன்னா எனக்கு ரொம்ப நஷ்டம் வருமே, அதை எப்படி நான் ஈடுகட்ட முடியும் சொல்லுங்க?
நீ இப்படி லாபம் மட்டும் வரணும்னு நினைச்சா ஒன்றும் பண்ண முடியாது. நஷ்டத்துல இருந்து தான் லாபம் வரும். அதனால நான் சொல்ற மாதிரி பண்ணு, கண்டிப்பா உன் கடைக்கு கூட்டம் வரும். அந்த பாட்டியும் அந்த மாதிரி சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்புனாங்க.
நம்ம கண்டிப்பா அவங்க சொன்ன மாதிரி முயற்சி பண்ணி பார்ப்போம். இப்ப இந்த தோசையெல்லாம் சுட்டு கொண்டு போய் எல்லா வீட்டுக்கும் கொடுத்துட்டு வருவோம். பார்ப்போம் எல்லாரும் வராங்களா இல்லையான்னு.
அவனும் எல்லா தோசைகளையும் சுட்டுட்டு ஒவ்வொரு வீட்டுக்கா போய் கொடுக்கலான்னு போனான்.
அம்மா, அம்மா, கொஞ்சம் வெளியே வரீங்களாம்மா? அம்மா, வீட்டுல யாருமா இருக்கிறா?
என்னங்கய்யா, என்ன வேணும்? இந்நேரத்துல கதவை தட்டிக்கிட்டு இருக்கிறீங்க? ஆமா, என்ன கையில தோசையோட வந்திருக்கிறீங்க?
அம்மா, நான் வந்து பக்கத்துல தான் இந்த மசால் தோசை கடை வச்சிருக்கிறேன். இன்னைக்கு தோசையெல்லாம் கொஞ்சம் மிச்சமாயிருச்சு, அதுதான் உங்களுக்கு கொடுத்துட்டு போகலான்னு வந்தேன். இந்த தோசையை சாப்பிட்டு பாருங்க, நல்லா இருந்தா என் கடைக்கு நாளைக்கு வந்து வாங்கி சாப்பிடுங்கம்மா. இந்தாங்க புடிங்க.
அப்படியானே, இங்கதான் கடை போட்டிருக்கீங்களாக்கோ? இத்தனை நாள் வரைக்கும் எனக்கு தெரியாம போச்சே. சரி சரி, இந்த தோசையை சாப்பிட்டு பார்த்துட்டு நல்லா இருந்தா நாளைக்கு கண்டிப்பா வந்து வாங்கி சாப்பிட்றோம். என்ன சரிங்கண்ணே, கிளம்புறீங்களா? இந்த மாதிரி ஒவ்வொரு வீடா தட்டி தட்டி எல்லாத்துக்கும் தோசையை கொடுத்துக்கிட்டு இருந்தான். காலையில எந்திரிச்சதுமே மனசு வருத்தத்தோட தான் எந்திரிச்சான். இன்னைக்காச்சும் நம்ம கடைக்கு ஏதாவது கூட்டம் வந்துட மாட்டாதான்னு.
ச்சே கடவுளே, இன்னைக்கு அது எப்படியாவது என் கடையில கூட்டம் ஏதாவது வரணும்ப்பா. நேத்து நான் எல்லாத்துக்கும் தோசையை கொடுத்துட்டு தான் வந்தேன். என் தோசையோட டேஸ்ட்டு கண்டிப்பா எல்லாத்துக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். இன்னைக்கு கண்டிப்பா எல்லாரும் வந்து வாங்கி சாப்பிடணும்ப்பா.
அன்னைக்கு ராத்திரி வழக்கம் போல தன்னோட கடையை ஆரம்பிக்கலாம் நினைச்சான். ஆனா அவன் ரொம்ப லேட்டா தான் எடுத்து வச்சுக்கிட்டு இருந்தான். என்னே என்னே கொஞ்சம் வெளியே வரீங்களானே? இங்க தோசை கடை தானே இருக்குது.
அடடே, நீங்களாமா? என் கடையில தோசை வாங்கி சாப்பிட வந்திருக்கிறீங்க. அட கடவுளே, எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. உண்மைதானா என் கடையில தோசையை வாங்கி சாப்பிட வந்திருக்கிறீங்க?
ஆமாங்கண்ணே, நேத்து நீங்க கொடுத்தீங்களா மசால் தோசை ரொம்பவே அருமையா இருந்தது. அதனாலதான் இங்க திருப்பி வாங்கி சாப்பிடலான்னு வந்தோனே.
அட, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குமா. வாங்க வாங்க உட்காருங்க, நல்லா சாப்பிடுங்க. ஒரு தோசை வெறும் முப்பது ரூபாய் தான்மா. நல்லா எல்லாரும் வாங்கி சாப்பிடுங்க வயிற்றுக்கு. என்ன ரொம்ப சந்தோஷம் எனக்கு.
இது நாள் வரைக்கும் அவன் கடைக்கு எந்த கூட்டமும் வராதனால அன்னைக்கு அந்த கூட்டத்தை பாக்குறப்ப அவன் மனசு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. எல்லாத்துக்கும் வேணுங்கிற தோசையை சுட்டு போட்டுட்டு இருந்தான். அவங்களும் மனசார அந்த தோசையை வாங்கி சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. ஒவ்வொரு தோசையும் நல்லா பெருசு பெருசா இருந்தது. அதுக்குள்ள மசாலா எல்லாம் நல்லா இருந்தது. அண்ணே, உண்மையிலே தோசையெல்லாம் நல்லா பெருசா இருந்தது, மசாலா எல்லாம் நிறைய இருந்ததுனே. பரவாயில்ல, இந்த கடையில தோசை வாங்கி சாப்பிடணும்னா கொடுத்து வச்சிருக்கணும். நாளையிலேருந்து இந்த கடையில தான் நாங்கள் வாங்கி சாப்பிடுவோம். ஒரு தோசை சாப்பிட்டாலும் வயிறு நல்லா ஃபுல்லா இருக்குனே. இந்தாங்கண்ணே, உங்களுக்கு முப்பது ரூபா கொடுத்தா கூட நிலைக்கும் பார்த்துக்கோங்க.
அட, எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம்மா. நீங்க நாளைக்கு கண்டிப்பா என் கடையில வந்து வாங்கி சாப்பிடணும். இதோட ருசியே அவ்வளவு நல்லா இருக்குன்னு நீங்க சொல்லிட்டீங்க. இனிமேல் கண்டிப்பா தினமும் வருவீங்க.
இப்படி அந்த கிராம மக்கள் எல்லாருமே அவனோட கடையிலே வந்து வாங்கி சாப்பிட ஆரம்பிச்சாங்க. அவனோட கடையை கொஞ்சம் கொஞ்சமா டெவலப் ஆச்சு. கூட்டம் அதிகமாகறனால அந்த இடத்துல யாருனாலையும் நிக்க முடியல. அதனாலயே அவன் வாடகைக்கு ஒரு கடையை பிடிச்சான். அங்கேயுமே அந்த தோசை நல்லா ஓட ஆரம்பிச்சது.
என்னப்பா சண்முகம், புது கடையெல்லாம் ஆரம்பிச்சிட்ட போல, இந்த பாட்டியை மறந்துட்டியே. உனக்கு பிஸ்னஸை சொல்லி கொடுத்ததே நான் தானே, என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லியிருக்க கூடாதா? நானும் வந்திருப்பேன்லப்பா. பாத்தியா, பாட்டியை மறந்துட்ட. சரி சரி, எங்கிட்ட நீ நல்லா இருந்தா சரிப்பா. நான் உன்கிட்ட எப்பவும் சொல்றதுதான், இந்த தொழிலில் எந்த பேராசையும் படாம உன்னோட லாபத்தை அதிகமாக இருக்கணும்னு நினைக்காத. வர்ற லாபத்தை சந்தோஷமா ஏத்துக்கோ, புரியுதா? அதை விட்டுட்டு எந்த பேராசையும் படாதப்பா, அப்பதான் உன்னோட வாழ்க்கை நல்லா இருக்கும்.
என்ன பெரிய இந்த கடையை நீயே வச்ச மாதிரி வந்து பேசிக்கிட்டு இருக்கிற? அன்னைக்கு ஏதோ உனக்கு உதவி பண்ணே, நீ எனக்கு ஒரு இது சொன்ன, அவ்வளவுதான், அதோட முடிஞ்சு போச்சு. அதை விட்டுட்டு இந்த கடையே நீயே தயாரிச்ச மாதிரில பேசிக்கிட்டு இருக்க. உன் பேச்செல்லாம் என்னால கேட்க முடியாது. எனக்கு லாபம் தான் முக்கியம். கிளம்பும் போதே இடத்த விட்டு.
அட நீ என்னப்பா இந்த மாதிரிலாம் பேசிட்டு இருக்க? அன்னைக்கு எவ்வளோ மகிழ்ச்சியா என்கிட்ட பேசுன, இன்னைக்கு என்னப்பா இப்படி வெடுக்கெடுத்த மாதிரி பேசுற? அதுதான் சரியா இருக்கே, பணம் வந்துட்டா எல்லார் புத்தியும் மாறிக்குது. நீயும் அப்படித்தான், முன்னாடி எப்படி நல்லா பேசிக்கிட்டு இருந்தா, இப்ப பாரு பணம் வந்ததுமே அப்படியே மாறி போயிட்ட.
ஆமா, உங்ககிட்டலாம் பணத்து முறை காட்ட வேணாமா? சும்மா நீ சொல்றதெல்லாம் கேட்டுக்கிட்டு இருக்க முடியுமா? எனக்கு லாபம் தான் முக்கியம். நான் என் வாழ்க்கையை பார்க்க வேணாமா? இந்த ஊர் மக்களோட உடம்பு இதையும் பார்த்துக்கிட்டே இருந்தா எனக்கு இதா இருக்காது.
அந்த பாட்டி சோகமா அந்த இடத்த விட்டு கிளம்பினாங்க.
இந்த அம்மா சொல்றதெல்லாம் செஞ்சுக்கிட்டே இருப்பாங்களா? நான் என்னைக்குதான் இப்ப லாபத்தை பார்த்து இந்த கடையை சொந்தமா வாங்குறது? இது சொல்ற மாதிரியே கேட்டுக்கிட்டு இருந்தா நான் விளங்காம தான் போவேன். என்னப்பா சண்முகம், எப்படி இருக்கிற? ஆமா, உன் கடையில நல்லா பெரிய பெரிய தோசையா ஊத்தி கொடுக்குறேன்னு ஊருக்குள்ள கேள்விப்பட்டு. ஏப்பா உனக்கு என்ன பைத்தியம் கீத்தியம் பிடிச்சிருச்சா? இந்த காலத்துல எல்லாம் அவன் ஏன் எப்படி சம்பாரிச்சுக்கிட்டு இருக்கிறா, நீ இன்னும் வெகுளியாவே தெரிஞ்சுக்கிட்டு இருக்கிறியே. இவ்வளவு பெரிய தோசையை ஊத்தி கொடுத்தேன்னா உனக்கு கட்டுமா? நீ நாளைல இருந்து மசாலாவெல்லாம் கம்மி பண்ணி மாவெல்லாம் கம்மி பண்ணி குட்டியா ஊத்தி கொடு. அட அதை தான்ப்பா நானும் இப்ப நினச்சிக்கிட்டு இருந்தேன், நீ கரெக்டா சொல்லிட்ட. நானும் எத்தனை நாளைக்கு தான் பெரிய பெரிய தோசையா ஊத்தி கொடுத்து இவங்க உடம்ப வளர்க்குறது? ஏன் உடம்ப வளர்க்கணும்னா நான் கொஞ்சம் லாபம் பார்த்து தான் ஆகணும். அதனால நான் நாளையிலேருந்து குட்டி குட்டியா தோசை ஊத்தி மசாலாலாம் குறைக்க போறேன் பார்த்துக்க. அப்படின்னா என் கடை கொஞ்சமாச்சும் டெவலப் ஆகும் இல்லையா? சண்முகம், இப்பதான் நீ தொழிலை கட்டியமா பிடிச்சிருக்க பாத்துக்க. இப்படியே போனாதான் நீ உன் வாழ்க்கையில முன்னேற முடியும். அதை விட்டுட்டு எல்லாரோட நலனை பாக்குறேன், லாபத்தெல்லாம் வராம நான் எனக்கு குறைச்சி விலையா இருந்தாலும் போதும் இப்படி இருந்தேன்னு வச்சுக்க, உன் தலையில நாலு பட்டையை போட்டு விட்டுருவாங்க. சரியா? நீ சொன்ன மாதிரியே நடந்துக்க. நான் போயிட்டு வரேன். என்ன?
அவனு சொன்ன மாதிரி அந்த தோசையோட அளவு மசாலோட அளவு எல்லாத்தையும் குறைச்சிட்டான். அண்ணே, எங்க ரெண்டு பேத்துக்கும் ஆளுக்கு ஒரு ஒரு தோசை போடுங்கண்ணே, நல்லா மசாலா கொஞ்சம் நிறைய வச்சு கொடுங்க என்ன. அட என்ன இது, இதுல கொஞ்சம் கூட மசாலாவே இல்லை, அது இல்லாம தோசை இத்தனோட தரீங்க. ஏங்கண்ணே இத்தனோண்டு தோசை எப்படினே வயிற்றுக்கு பத்தும்? நீங்க எப்பவும் நல்லா பெரிய தோசையை தானே தருவீங்க, இது எப்படின்னே வயிற்றுக்கு பத்தும்? மறந்துட்டு எது ஊத்திட்டீங்கன்னு நினைக்கிறேன். அடியே, அப்படி மறந்துட்டு ஊத்துனா எனக்கு எப்படி இந்த மாதிரியே தோசை வரும்? அவர் வேணும்னே தான் அந்த மாதிரி போட்டு கொடுத்துருக்கிறாரு, என்னன்னு கேளு.
இனிமேலு தோசையோட அளவு இவ்வளவுதான் பாத்துக்கோங்க. இதுக்கு மேலலாம் எதிர்பார்க்காதீங்க. நானும் லாபத்தை பார்த்து நல்லா சம்பாரிச்சு பெரிய வீடெல்லாம் கட்ட வேணாமா? உங்களுக்கு எல்லாத்துக்கும் இப்படியே கொடுத்துக்கிட்டு இருந்தா நான் என்னைக்கு நல்லா லாபம் பார்க்கறது? இப்போ நான் நல்லா லாபம் பார்த்துட்டு தான் இருக்கேன். ஆனா எனக்கு இதை விட லாபம் தேவை. அதனால இனிமேல் தோசை இந்த அளவு தான் இருக்கும். இத்தனை நாள் நல்லா வலிச்சு வலிச்சு தின்னீங்க, அப்ப தெரியலையாக்கும்.
கொஞ்சமாச்சும் மரியாதையா பேசுங்க. உங்க தோசையை நாங்க ஒன்றும் ஓசியில சாப்பிடல, காசு கொடுத்து தான் சாப்பிட்றோம். இதுக்கு மேல இந்த கடைக்கு வந்தா எங்களுக்கு மான மரியாதைலாம் இருக்குல்ல. நாங்க இனிமேல் அந்த கடைக்கு வரமாட்டோம். இந்தாங்க உங்க தோசையை நாங்க சாப்பிடவே இல்லை, இருந்தாலும் முப்பது ரூபா தூக்கி போட்டு போறோம், எடுத்துக்கங்க சரியா? ஆளை பாரு, ஆளு முகரையும்.
நீங்க வரலன்னா எனக்கு வியாபாரமே போகாம இருந்துற போதா என்ன? கிளம்புங்க கிளம்புங்க.
இப்படி வர்றவங்க எல்லாத்துட்டையுமே அவன் வாய் ரொம்ப பேச ஆரம்பிச்சான். அதனாலேயே அவன் கடைக்கு யாருமே வர்றதில்ல. அவன் கடையில கூட்டமும் குறைய ஆரம்பிச்சது. கொஞ்ச நாள்ல சுத்தமா அவன் கடை ஓடவே கிடையாது.
அட என்னடா இது, நம்ம கடைக்கு ஒரு ஈ காக்கா கூட ரெண்டு மூணு நாளா காணோம். என்ன பண்றதுன்னு தெரியல. கடங்காரன் வேற வந்துருவானே. இந்த கடைக்கு வேற ரெண்டு மாசமா வாடகை கொடுக்காம இருக்கிறோம். எவனாவது வந்து சாப்பிட்றானான்னு பாரு. என்னப்பா சண்முகம், எத்தனை நாளா நீயும் கடை வாடகை தர தரேன்னு ஏமாத்திக்கிட்டு இருக்கிறியா? இதை விட ரெண்டு மாசம் ஆயிப்போச்சு. இதுக்கு மேல நான் ஒன்ன நம்புற மாதிரி எனக்கு கிடையாதுப்பா. நீ எப்பவே இந்த கடையை விட்டு வெளியே போயிரு. இல்ல உனக்கு மரியாதை கெட்டு வெளியே அனுப்புற மாதிரி இருக்கும் பாத்துக்க. ஐயா ஐயா, ஒரு ரெண்டு நாள்ல கொடுத்துட்றியா? தயவு செஞ்சு கடை சரியா ஓடலையா, தயவு செஞ்சு புரிஞ்சுக்கங்கய்யா, புரிஞ்சு நடந்துக்கோங்கய்யா. வர்றவங்க எல்லாத்துக்கிட்டையும் மனசு நோக்காம நடந்துக்கணும். அதுதான் ஒரு கடை ஓனருக்கு அழகு. ஆனா நீ எப்படி நடந்துக்குவ சொல்லவா? நல்லா எரிஞ்சு எரிஞ்சு உழுவ. இதுக்கு மேல உன் கடையில எவனும் வாங்க வரமாட்டான். ஒழுங்கா அந்த கடையை விட்டு ஓடி போயிரு.
அந்த தோசை கடைக்காரன் பேராசை பிடிச்சனால தான் அழிஞ்சு போனான். அதே மாதிரி நம்மளும் எந்த தொழிலை எடுத்துக்கிட்டாலும் ஓவரா பேராசைப்படக்கூடாது. அது மட்டும் இல்லாம நம்ம வந்த வழியை என்னைக்கும் மறக்கக்கூடாது. அது மட்டும் இல்லாம நம்ம கூட வளர்த்து விட்டவங்களையும் என்னைக்கும் மறக்கக்கூடாது. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம நம்ம சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.